புதுச்சேரியில ஒவ்வொரு ஆண்டும் ஆங்கில புத்தாண்டு வெகு விமர்சையா கொண்டாடப்படும். இதையொட்டி புதுச்சேரியில் உள்ள நட்சத்திர ஹோட்டல்கள், ரிசார்ட்டுகள், தங்கும் விடுதிகள், ரெஸ்டோ பார்கள் மற்றும் பொது இடங்கள்ல பல்வேறு கலை நிகழ்ச்சிகள், கேளிக்கை நிகழ்ச்சிகள் நடத்தப்படும். குறிப்பா தனியார் ஹோட்டல்கள்ல ஆட்டம் பாட்டம் என புத்தாண்டு கொண்டாட்டம் கலகட்டும். இதற்கான முன்பதிவு தற்போது தொடங்கி நடைபெற்று வருது. புதுச்சேரியில ஆங்கில புத்தாண்டு மகிழ்ச்சியுடன் கொண்டாடி மகிழ வெளி மாநிலங்களிலிருந்து ஏராளமான இளைஞர்கள், இளம் பெண்கள் வருகை தருவாங்க. சுற்றுலா பயணிகளை ஈர்க்கும் வகையில அரசு சார்பிலும் தனியார் சார்பிலும் பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டு வருது. புதுச்சேரி மாநிலத்தை பொறுத்தவரை மதுபான கடைகள் வழக்கமா காலை எட்டு மணி முதல் இரவு பதினோரு மணி வரை திறக்க அனுமதி அளிக்கப்பட்டிருக்கு. ரெஸ்டோ பார்கள் நள்ளிரவு பனிரெண்டு மணி வரை செயல்பட அனுமதி இருக்கு. ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு மதுபான கடைகளை கூடுதல் நேரம் திறக்க சிறப்பு அனுமதி வழங்கப்படுவது வழக்கம். அதன்படி வருகிற இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டையொட்டி மதுபான கடைகள், பார்களை கூடுதல் நேரம் திறக்க கலால்துறை அனுமதி வழங்கியிருக்கு. இதுகுறித்து புதுச்சேரி அரசு கலால்துறை துணை ஆணையர் மேத்யூ பிரான்சிஸ் மதுபான கடைகளுக்கு அனுப்பியுள்ள சுற்றறிக்கையில, புதுச்சேரியில ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி நள்ளிரவு வர மதுபான விற்பனைக்கு சிறப்பு அனுமதி வழங்கப்படுவதாகவும், அதன்படி மதுபானம் விற்பனை செய்யும் சில்லறை மற்றும் மொத்த விற்பனை கடைகள் இரவு பதினோரு மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை சிறப்பு அனுமதி பெற ஐந்தாயிரம் ரூபாய் கட்டணம் நிர்ணயிக்கப்படுவதாகவும், அதே போல மது பார்களுடன் செயல்படும் மதுபான கடைகளுக்கு இரவு பதினோரு மணி முதல் நள்ளிரவு ஒரு மணி வரை செயல்பட பத்தாயிரம் ரூபாயும், சுற்றுலா பிரிவான ரெஸ்டோ பார்கள், ஹோட்டல்களுடன் இணைந்த மது பார்களுக்கு ஐந்தாயிரம் ரூபாயும், ஹோட்டல்கள்ல சிறப்பு அனுமதி பெற்று மது விருந்துடன் கேளிக்கை நிகழ்ச்சிகள் நடத்துபவர்களுக்கு பதினைந்தாயிரம் ரூபாயும் கட்டணமா நிர்ணயிக்கப்படுவதாகவும், எனவே கூடுதலாக மதுபானம் விற்பனை செய்ய விரும்புவோர் உரிய கட்டணம் செலுத்தி சிறப்பு அனுமதி பெற்றுக் கொள்ளலாம்னு குறிப்பிட்டிருக்காரு. குடிமகன்களுக்கு கொண்டாட்டம். கடந்த காலங்கள்ல புத்தாண்டையொட்டி நள்ளிரவு பனிரெண்டு மணி வரை மட்டுமே மது கடைகளுக்கு அனுமதி அளிக்கப்பட்டு வந்தது. தற்போது ஒரு மணி வரை மதுக்கடைகள் செயல்பட கலால்துறை அனுமதி அளித்துள்ளதன் மூலமா குடிமகன்களுக்கு இந்த புத்தாண்டு மகிழ்ச்சி அடைய செய்துள்ளது.